அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம். போன வீடியோவில் வண்டலூர் ஜூவில் இருக்க லைன் அண்ட் டீர் சஃபாரி எடுத்து தனியாக போட்டு ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வண்டலூர் ஜூவில் அமைஞ்சிருக்க இந்த அக்வாரியம் தான். மோஸ்ட்லி சென்னையில் இருக்க எல்லாருமே இந்த வண்டலூர் ஜூவை விசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இங்கே இருக்க நம்ம இந்த அக்வாரியம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த அக்வாரியம் வந்து ஒரு மீன் மாதிரியே பில்டிங் பில்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த வெளியவே ஒரு சின்ன குளத்துல நிறைய மீன்களையும் விட்டுருக்காங்க. உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ நான் இங்கே உள்ளே இருக்க மீனை ஒவ்வொன்றா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ளூ கலர் மீன், அப்புறம் அதை தாண்டி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு மீன் இருக்குது. அடுத்து இது ஒரு பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக மீன் நார்மலாக தான் இருக்குது. ஸோ நான் ஒவ்வொரு மீனாக உங்களுக்கு டேரெக்டாக காட்டுறேங்க. எனக்கு இந்த மீனோட ப்ரீடர் நேம்லாம் சரியாக தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மீன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து இங்கே குடிசை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன மீன் அங்கே ஓரத்தில் இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஸோ இங்கே அங்கங்கே ஸ்டோன்ஸ் இருக்குது. நான் டக்குன்னு பார்க்கும்போது இதுதான் மீனுன்னு நினச்சேன். மீன் வந்து அது கீழே இருக்குது பாருங்கள், குட்டியாக, அதுதான் மீன். இந்த இங்கே இருக்குது. ஸோ இந்த மீன் நார்மலாக தான் இருக்குது, நம்ம ஃபிஷ் டேங்க்கில் வளர்க்குற மாதிரி குட்டி குட்டியாக நிறைய இருக்குது இங்கே. ஸோ இதுவுமே நார்மலாக தான் இருக்குது, ஃபிஷ் டேங்க்கில் வளர்க்குற மீன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே பேசிக்கல் ரேர் ஃபிஷ் எங்கேயுமே பார்க்க முடியாத மீன் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ எல்லாருமே நார்மலாக நம்ம ஃபிஷ் டேங்க்கில் வளர்க்குற மீன் மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே மோஸ்ட்லி இந்த மீன் எல்லாருமே மேக்ஸிமம் வீட்டிலே ஃபிஷ் டேங்கில் வச்சு வளர்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லா ஃபி டேங்க்லேயும் ஒரு ஃபிஷ் இல்லை ரெண்டு ஃபிஷ் தான் இருக்குது. ஸோ சில டேங்க்கில் நிறைய ஃபிஷ் இருக்குது. அது வந்து ரொம்ப குட்டி குட்டி ஃபிஷ்ஷாக தான் இருக்குது. இந்த டேங்க்கில் ஃபிஷ்ஷே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் ஒரு ஃபிஷ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஒயிட் ஃபிஷ் இருக்குது. ஸோ இங்கேயுமே சிமிலர் அதே மாதிரி ஒரு ஃபிஷ் தான் இருக்குது. இந்த ஃபிஷ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மற்ற ஃபிஷ்ஷை கம்பேர் பண்ணும்போது. ஸோ எகெயின் இது ஒரு தொப்பி வச்ச மாதிரி ஒரு ஃபிஷ்.
எண்டு வரைக்கும் நம்ம பார்க்கலாம் என்னென்ன ஃபிஷ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மற்ற ஃபிஷ்ஷை கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஃபைனலாக நம்ம இங்கே ஒரு ஆமை குஞ்சை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது நான் கொஞ்சம் ரேருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி பெரிய ஆமைகளை தான் பார்த்துருப்போம். இது ஜஸ்ட் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட முதுகில் இருக்க செல்லில் இருக்க எலும்புகள் கூட தெளிவாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆமை குஞ்சை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பட் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். நாம் இப்போ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதுதான் இங்கே இருக்க லாஸ்ட்டு டூ ஃபிஷ் டேங்க். இப்போ வெளியே வந்தாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஸ்பெஷலாக எந்த ஃபிஷ்ஷும் இல்லை. பட் இதுக்கு நாங்கள் தனியாக எதுவும் சார்ஜ் பண்ணல. ஸோ நீங்கள் வண்டலூர் ஜூவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thank you all for வாட்சிங்.